மூன்று உயிர்களை பறித்த பின்னும் காந்தாராவை விடாமல் துரத்தும் கோரம். நீரில் விழுந்து உயிருக்கு போராடிய கதாநாயகன் ரிஷப் ஷெட்டி முறையான சடங்கு சம்பிரதாயம் செய்தும் கோர விபத்தா? முப்பதுக்கும் மேலான படக்குழுவினருக்கு என்ன ஆனது? kantara two படப்பிடிப்பில் அடுத்தடுத்து நடக்கும் அதிர்ச்சி சம்பவம். ரிஷப் ஷெட்டி இயக்கத்தில் காந்தாரா ஒன்று மிக பெரும் வெற்றி பெற்ற நிலையில் kantara two படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வந்துள்ளது. மேலும் யாருமே எதிர்பார்க்காத விதமாக இதுவரை மூன்று உயிர்கள் அங்கு பலியாகியுள்ளது. மேலும் எப்படி இது நடக்கிறது என்றும் ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் இருந்த படக்குழுவினருக்கு அடுத்து ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், கர்நாடக மாநிலம் சிவமொக்கா மாவட்டத்தில் மெலினா கோப்பா என்ற பகுதி உள்ளது. அதன் அருகே மானே அணை பகுதியும் உள்ளது. அங்கு kantara two படப்பிடிப்பு நடந்துள்ளது. மேலும் ரிஷப் ஷெட்டி சடங்குகள் யாவையும் செய்துவிட்டு படப்பிடிப்பை தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது படகு தொடர்பான காட்சிகள் படமாக்கப்பட்டு வந்ததாகவும் அப்போதுதான் ஒரு அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. ஆம், படகு கவிழ்ந்து அங்கு மிக பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலும் படக்குழுவினர் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நீரில் விழுந்து தத்தளித்ததாகவும் தெரிகிறது. மேலும் கதாநாயகன் ரிஷப் ஷெட்டியும் அங்கு நீரில் தத்தளித்து வந்துள்ளார். இதையடுத்து ரிஷப் ஷெட்டியும் படக்குழுவினரும் பத்திரமாக அங்கிருந்து மீண்டு கரை சேர்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் படப்பிடிப்புக்கு வைத்திருந்த உபகரணங்கள், கேமரா தொடர்பான உபகரணங்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தற்போது தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதனால் பல லட்சம் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே kantara two படப்பிடிப்பில் மூன்று பேர் பலியான நிலையில் தற்போது அடுத்து இந்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் அனைவருமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.